பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தையில் 6 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை. ஒரு ஜோடி ஆடுகள் ரூபாய் 50,000 வரை விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி அருகே உள்ள குந்தாரப்பள்ளியில் வாராந்திர ஆட்டு சந்தை நடைபெற்றது. பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 3 தினங்களே உள்ள நிலையில் இன்று நடைபெற்ற ஆட்டு சந்தையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மாவட்டம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் இருந்தும் வெள்ளாடு, செம்மறி ஆடு, குறும்பை ஆடுகள் என சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு வந்திருந்தது. இந்த ஆடுகளை வாங்குவதற்காக வெளிமாநில வியாபாரிகள், உள்ளூர் வியாபாரிகள், பிற மாவட்டங்களை சேர்ந்த வியாபாரிகள் என ஏராளமானவர்கள் ஆடுகளை வாங்க குவிந்திருந்தனர். மேலும் பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து கரிநாள் கொண்டாடப்பட இருந்ததால் இதில் குறைந்தபட்சமாக 12,000 ரூபாய் இருந்து அதிகபட்சமாக ஒரு ஜோடி ஆடுகள் 40,000 முதல் 50,000 வரை ஆடுகள் விற்பனையானது. இன்று நடைபெற்ற சந்தையில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் சுமார் 6 கோடி வரை வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
கிலோ 600 ரூபா வெட்டு விடுங்க.
நல்லா இருந்தா 10 கூட முளைக்குது. அங்க ஒரு 10 கூட முளைக்குது.
நான் நிறையா ஆடுங்க வந்துக்குது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லா ஆட்டுக்குது ஆடுங்க வந்துக்குது. மகாராஷ்டிரா ஆடுங்கெல்லாம் வந்துக்குது. ஆடு 15,000 20,000 வரைக்கும் ஆடுங்க விற்றுக்குது. பூரா ஒரு 20,000 ஆடுக்கு மேலே வந்துக்குது. விலையும் ஆடுங்க விலை ஜாஸ்தி தான் இன்றைக்கி.
கிருஷ்ணகிரியில் வெள்ளி சந்தைங்க இது. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நடக்குது. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் அக்கம் பக்கம் எல்லா மாநிலத்திலேருந்து ஆடு வாங்க வராங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆடு இறங்கி நிற்கிது. பல லட்சத்துக்கு 2 கோடிக்கு மேலே வியாபாரம் ஆகிருக்குது. பொங்கலை முன்னிட்டு பொங்கலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக ஆடு 10,000த்துலேருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் வியாபாரம் ஆகிருக்குது. மக்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க. வியாபாரியும் விலை கூடி விற்றனால அவங்களும் சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க.